வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது May இருபத்தி ஒன்பதாம் தேதி பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா முத முறையாக ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லை, எந்த வீடியோவையும் முழுசாக பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலோட சிறப்பு பற்றி சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்று May இருபத்தி ஒன்பதாம் தேதி குரோதி ஆண்டு புதன்கிழமை, vaikasi மாதம் பதினாறாம் நாள். இன்று தேய்பிறை சஷ்டி மேல்நோக்கு நாள். இன்று உலக தம்பதியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை சஷ்டியும் அதன் பின்பு சப்தமியும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை திருவோணமும் அதன் பின்பு அவிட்டமும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை பிராமியமும் அதன் பின்பு இரவு பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை ஐந்திரமும் பின்பு வைத்திருதியும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை கரசையும் அதன் பின்பு பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை மணிசையும் அதனைத் தொடர்ந்து பத்திரையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை சித்தயோகமும் அதன் பின்பு மரணயோகமும் வருகிறது.
இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. இன்றைய குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது.
இன்றைய ராசி பலன்: மேஷம் குழப்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் சோர்வு, கடகம் கவலை, சிம்மம் இன்பம், கன்னி துயரம், துலாம் வேதனை, விருச்சகம் ஆதாயம், தனுசு அனுகூலம், மகரம் சினம், கும்பம் நன்மை, மீனம் சுகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் மிருகசீரிஷமாகும். இன்றைய மருத்துவ குறிப்பில் காசநோய் உள்ளவர்கள் தினமும் அரைநெல்லிக்காய் சாப்பிட்டு வரவும் அப்படின்னு பதிவில் இருக்குங்க. இன்றைய பழமொழி கோயிலுக்கு போகிறவனெல்லாம் பக்தனல்ல என்று பதிவில் உள்ளது. இன்றைய நாள் பற்றி துல்லியமாக பார்த்துருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்று ஒரு கோயில் தகவலில் தியாகபீடம் எங்கு அமைந்துள்ளது என்று பார்க்கலாங்க. இந்த தியாகபீடம் அமைந்துள்ள இடம் திபெத் பகுதியாகுங்க. இங்கே மானசரோவர் எனும் இடத்துல தாட்சாயினி எனும் கோயிலில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் நாற்பத்தி ஓராவது பீடமாக விளங்குதுங்க. இங்கு இறைவன் அமரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருக்கோயிலானது அம்மனின் உள்ளங்கை விழுந்த இடமாக கருதப்படுகிறது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.